வரேம்மா, வரேன், இருக்கு இருக்கு, அடுத்தது இருக்குமா, இருமா இருமா, சொல்றேம்மா, வெயிட் பண்ணுமா. எடுத்தோடனே ஆயிரம் ரூபா தானே, வரேம்மா, நான் நான் கண்டிப்பாக கொடுத்துதாம்மா ஆகணும். ஒன்றுனா வரேன், எனக்கு புரியுது, உங்கள் கோவம் புரியுது, மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இரு இருமா, நான் பேசி முடிச்சிடுறேம்மா. நான் பேசி இல்லை, நீ பேசுறியா? வெயிட் பண்ணுமா, நான் பேசி முடிச்சிடுறேன், சொல்லிடுறேன்.
Taste Daily. Taste the Daily.
நீங்கள் சொல்றீங்க எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல, உங்க பக்கத்து வீட்டு பக்கம் வரலையா? யாருக்குமே வரலையா? மகளிர் இங்க எத்தனை பேர் இருக்கீங்களே, எத்தனை பேருக்கு வருது? நம்முடைய வரேம்மா, வரேன், இருக்கு இருக்கு, அடுத்தது இருக்குமா, இருமா இருமா, சொல்றேம்மா, வெயிட் பண்ணுமா. எடுத்தோடனே ஆயிரம் ரூபா தானே, வரேம்மா, நான் நான் கண்டிப்பாக கொடுத்துதாம்மா ஆகணும். ஏம்மா, தலைவர் வாக்குறுதி கொடுத்தா செஞ்ச சொல்றதை செஞ்சிருக்காரா இல்லையா? நான் ஒன்று ஒன்றா வரேன், ஒன்று ஒன்றா வரேன், எனக்கு புரியுது, உங்க கோவம் புரியுது, மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இரு. நம்முடைய தலைவர் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஊசி போட்டுக்கிட்டு இந்த கோவிட்லேருந்து வெளியில வரணும்னா எல்லோரும் தயவு செய்து தடுப்பூசி போட்டால் மட்டும்தான் கோவிட்லேருந்து தப்பிக்க முடியும்னு அவரே அந்த ஊசியை போட்டுக்கிட்டு மருத்துவருக்கு போய் பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய கோவிட் இந்த நோயாளிகளுக்கெல்லாம் சரியான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலேயே ஒரே முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். தலைவருக்கு அந்த பெருமைன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு இன்னொரு பெருமை இருக்கு. என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமான ஊசியை போட்டு கோவிட்ல இருந்து வெளியில வரணும்னா ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து வெளில வரணும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா அந்த மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்தது தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்க தான். இப்போ தலைவர் வந்து எய்டட் ஸ்கூலுக்கும் சேர்த்து நான் சொல்றேன், அந்த திட்டத்தை சொல்றேன், திட்டத்தை சொல்றேன். ம் எய்டட் ஸ்கூல்ல சாப்பாடு இல்லையா? இருமா, நான் பேசி முடிச்சிடுறேம்மா. நான் பேசி இல்லை, நீ பேசுறியா? வெயிட் பண்ணுமா, நான் பேசி முடிச்சிடுறேன், சொல்லிடுறேன். அடுத்து இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். தலைவர் அவர்கள் நம்ம சீக்கிரம் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க, ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலைக்கு போகணும். அப்போ குழந்தைங்களுக்கு சமைக்கிறதுக்கு, டிஃபன் சமைக்கிறதுக்கு, சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. அப்போ காலையில வெறும் வயிற்றுல பையனை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுருவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்டுட்டு நீ மத்தியானம் வா பார்த்துக்கலான்னுவாங்க. ஆனா வேலைக்கு போன பெற்றோர்கள் என்ன நினைப்புல இருப்பாங்கன்னா, பையனை வெறும் வயிற்றுல அமுச்சு வச்சோமே, பசியோட இருப்பானே, மயக்கத்துல இருப்பானே, போய் படிச்சானா, பள்ளிக்கூடத்துக்கு போனானா அப்படின்ற நினைப்பு நினைப்பிலே இருப்பாங்க. அதை போக்குறது கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இப்போ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தரப்படும்னு தேர்தல் அறிக்கையில சொன்னோம். சென்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும், இந்த மாசம் வரைக்கும் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா மகளிருடைய வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படுகிறது. இது வரைக்கும் விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் ம- ம- மகளிர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்ளை பண்ணது ஒரு கோடி அறுபது லட்சம் பேர். ஆனா அதுல ஒரு கோடியே பதினேழு லட்சம் மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல சின்ன சின்ன குறைகள் இருக்கு, எனக்கு தெரியும். நீங்க சொல்றீங்க எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல, உ- உங்க பக்கத்து வீட்டு பக்க- வரலையா? யாருக்குமே வரலையா? மகளிர் இங்க எத்தனை பேர் இருக்கீங்களே, எத்தனை பேருக்கு வருது? யாருக்குமே வரலையா? நான் சொல்றேன், நிறைய பேருக்கு வருது, கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் வருது. என்கிட்ட டேட்டா பேஸ் இருக்கு, சரிங்களா? ஆனா சின்ன சின்ன குறைகள் இருக்கு. இது மிகப்பெரிய திட்டம். ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் கொடுக்கறதுனா சாதாரண விஷயம் கிடையாதுமா. அந்த துறைக்கு அமைச்சர் நானும் நம்முடைய நிதியமைச்சர் தான். நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். நான் சொல்றேன், இப்ப தேர்தல் நேரம் முடிஞ்சு ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசத்துல கண்டிப்பாக இது சரி செய்யப்பட்டு இந்த குறைகள் தீர்க்கப்பட்டு நிச்சயமாக அந்த தகுதியுள்ள ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வழங்கப்படும். நம்பிக்கை இருக்கா? தலைவர் கொடுப்பார் நம்பிக்கை இருக்கா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேமா, ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுக்க முடிஞ்ச கொடுக்க மனசு வந்த நம்முடைய தலைவர் அவர்களுக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிருக்கு கொடுக்கறதுக்கு மனசு வராதா? கடும் நிதி நெருக்கடியிலையும் தலைவர் அவர்கள் சொன்னதை செஞ்சுட்டு வராரு.
Taste Daily. Taste the Daily.